பிரான்சில் நிலவும் கடுமையான வறட்சி காரணமாக நீர்நிலைகளின் நீர்மட்டம் குறைவடைந்து வருவதாக கவலை வெளியிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நீர் பாவனை தொடர்பில் பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. பிராந்தியங்களை பொறுத்து இந்த கட்டுப்பாடு மாறுபடும். கோடையின் தொடக்கத்தில் தொடர்ச்சியான வெப்ப அலைகள் மற்றும் ஆண்டின் தொடக்கத்தில் நாட்டின் சில பகுதிகளில் மழை இல்லாத நிலைமை காரணமாக இந்த நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து நீர் பாவனை எச்சரிக்கை அளவுகள் இப்போது பரவலாக உள்ளன. எனினும் குறிப்பிட்ட விதிகள் கிடைக்கக்கூடிய நீர் வளங்களின் அடிப்படையில் உள்ளூர் மட்டத்தில் தீர்மானிக்கப்படுகின்றது. மிக கடுமையான சந்தர்ப்பங்களில் உள்ளூர் அதிகாரிகள் நீச்சல் குளங்களுக்கு தண்ணீர் ஊற்றுவது அல்லது தோட்ட தாவரங்களுக்கு தண்ணீர் ஊற்றுவது குறித்து தடைகளை விதிக்கலாம். தடைக்கு விதிவிலக்குகளாக இரவில் குடியிருப்பாளர்கள் தங்கள் தாவரங்களுக்கு தண்ணீர் ஊற்ற மேயர் அனுமதிக்கலாம். உதாரணமாக மிக கடுமையான கட்டுப்பாடுகள் கொண்ட நெருக்கடி நிலையில் உள்ள 4 உள்ள பகுதிகளில் கட்டுப்பாடுகள் கடுமையாக்கப்பட்டுள்ளன. தற்போது பிரெனே ஆரியந்தோஸ் பிராந்தியத்தில் சில பகுதிகள் மட்டும் இந்த பட்டியலில் உள்ளன. எதிர்வரும் நாட்களில் பட்டியலில் பல பகுதிகள் உள்ளடக்கப்பட உள்ளன. தோட்டங்களுக்கு நீர்ப்பாசனம் செய்தல், நீச்சல் குளங்களை நிரப்புதல், கார்களை கழுவுதல், மொட்டை மாடிகளை கழுவுதல் போன்றவற்றுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதிகளில் உள்ள இந்த கட்டுப்பாடுகளை பின்பற்றவில்லை என்றால் 1500 யூரோ வரை அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.